தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான ஆட்சியை பாஜக நடத்தி கொண்டிருப்பதாக திமுக எம்பி கனிமொழி குற்றம் சாட்டியுள்ளார். கோவில்பட்டியில் நடைபெற்ற இந்தியா கூட்டணி கட்சிகளின் செயல் வீரர்கள் கூட்டத்தில் பங்கேற்று பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
மக்கள் விரோத போக்கையே தொடர்ந்து கடைபிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி ஒன்றியத்திலே நடக்கக்கூடிய பாஜக ஆட்சி. அதுல வேற ஒரு கவர்னர் ரவி பல தத்துவங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக தமிழ்நாட்டிலே பேசுவார். திடீர்னு கேட்பார், ஏன் தமிழ்நாட்டை தமிழ்நாடுன்னு சொல்றீங்க, வேற என்ன சொல்றது, தமிழகம்னு சொல்லுங்கன்னு எங்கிருந்தோ வந்து தமிழ் படிக்க தெரியாத ஒருவர் நமக்கு சொல்லுகிறார். சட்டமன்றத்துக்கு போவார், ஆளுநர் உரையை படிப்பதற்கு, அங்க போயிட்டு படிக்க மாட்டார், வாக் அவுட் பண்ணிடுவார். இப்படி ஒரு ஆளுநர், நம்முடைய அமைச்சர், முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் ஒருத்தர் அமைச்சராக்க வேண்டும், அவருடைய அண்ணன் பொன்முடி அவர்களை மீண்டும் அமைச்சரவையிலே சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது நான் பண்ண மாட்டேன். அவருக்கு என்ன நினைப்புன்னா, வானளாவிய அதிகாரம் இருக்கக்கூடிய ஒருவர் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டுல தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதுக்குன்னு. அதை புரிஞ்சுக்காம அவரு நான் செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன்னாரு. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல அவரையே வச்சு செஞ்சுட்டாங்க. இப்படி நாட்டுடைய சட்டங்களுக்கு கூட மரியாதை இல்லாமல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சிதான் பாஜக. அந்த கட்சியை, மக்களை பிரித்தாளக்கூடிய கட்சியை, சாதாரண சாமானிய மக்களை பத்தி கவலையே படாத அந்த கட்சியை ஆட்சி பொறுப்பிலிருந்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும்.